Hello guys, welcome to my channel. இந்த முகத்தை வந்து நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க, because இதான் என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. ஆமாம், நானும் ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதோட ஃபர்ஸ்ட் வீடியோ தான். ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி போடலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் எடுக்கிறேன். அண்ட் என்னோடய பேர் வந்து சுஜாதா. என்னோடய சேனலில் என்னென்ன மாதிரி வீடியோஸ்லாம் வரும்னா, அண்ட் குக்கிங் வீடியோஸ் வரும் டெஃபினட்டாக. ஏன் குக்கிங் வீடியோஸ் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து நேபாளில் பிறந்த பொண்ணு. ஸோ எங்கள் ஃபேமிலிலாம் நேபாள் தான். ஆனால் தமிழ் வந்து ரொம்ப தெளிவாக வரும். அண்ட் அதில் அங்கே செய்கிற டிஷ்ஷஸ்லாம் சில டிஷ்ஷஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் இங்கே பண்ணுவாங்க, பட் அந்த அளவு பண்ண மாட்டாங்க. அதனால் குக்கிங் வீடியோஸ் போடுவேன். அப்புறம் vlog வந்து பண்ணாத சேனலே கிடையாது. ஸோ நானும் vlogging videos பண்ணுவேன். அண்ட் வந்து இன்னொன்று வந்து நான் ஒரு ஃபேஷன் டிசைனர். ஸோ ரொம்ப சீனியர் அளவுக்குலாம் கிடையாது, கொஞ்சம் சின்ன சின்ன இது பண்ணுவேன். ஆனால் ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ் எடுத்து நான் ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணி தருவேன். அண்ட் அதுக்கான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். அண்டு வந்து இன்னொன்று வந்து கப்புள் vlogs போடலான்னு இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் டவுட்டாகவே நின்றுட்டுருக்கு. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் போடுவோம். அண்ட் ஃபிஃப்த் வந்து எனக்கு நேச்சுரல்ஸ் ரொம்ப பிடிக்கும். பிளான்ட்டு, டாக்ஸ் இந்த மாதிரி கேட் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்கேயாவது ஒன் டைம் இந்த மாதிரி வீடியோஸும் வரும். ஸோ இந்த மாதிரி தான் போடலான்னு இருக்கேன். இந்த டாபிக்ஸில் தான் வீடியோ பண்ணலான்னு இருக்கேன். அண்ட் எப்போதும் ஆஸ் யூஸ்வல் கப்புள்ஸ் எப்படி பண்ணுவாங்க, எங்கேயாவது போன வீடியோஸ் ஏதாவது புதுசாக சொல்லணும்னா அந்த வீடியோஸ் அதுவும் வரும் கண்டிப்பாக. இதான் போடலான்னு இருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நான் போடுற ஃபர்ஸ்ட் வீடியோங்கிறனால கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரீச் ஆகுமான்னு கேட்டால் ஆகவே ஆகாது. ஒரு சிலருக்கு தான் ரீச் ஆகும். அதனால் பார்க்குற நீங்கள் ஒரு சிலர் என்னை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் வந்து இந்த வீடியோவே ஒரு சின்ன குக்கிங்கோடு ஸ்டார்ட் பண்ணலாம் தான் இருந்தேன். பட் வந்து இங்கே ஃபேஸ் பார்க்கும்போது தெரியும், என் கண்ணெல்லாம் ரொம்ப செவந்திருக்கு. Because எனக்கு வந்து கோல்டு பிடிச்சிருக்கு, முடியல. ஆனால் சரி சரியாக தான் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் இது சரியாகிற மாதிரி இல்லை. நான் ஒரு சின்ன introduction video மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து போட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலை லைக் பண்ணுங்கள், பாருங்கள் இந்த மாதிரி போடுறாங்கிறத பாருங்கள். அண்ட் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணி கமெண்ட்ஸும் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணுறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், இதை சேஞ்சஸ் பண்ணுங்கள், இது கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு ஏதாவது சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுவேன், ட்ரை பண்ணுறேன். ஸோ இதான் ஃபஸ்ட்டு வீடியோ. மொதல் வீடியோவே என்னடா இது கோல்டில் வந்திருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. வேறு வழி இல்லை, நான் சேனல் ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ க்ரியேட் பண்ணலான்னு நினச்சாச்சு, அந்த பாதையை நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள் வீடியோஸ் நல்லா இருக்கான்னு. அண்ட் ஏதாவது ஒரு சில டிப்ஸ் ஏதாவது எனக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதான் introduction video. ஸோ மறக்காமல் இதோட எத்தனை தடவை சொல்கிறேன்னு தெரியல. வரவங்களாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் போதும், ஓகேங்களா? ஸோ வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் தான் நான் ஹாஸ்பிட்டலே போகணும். ஏன்னா அதுக்கு தான் கொஞ்சம் ரெடியானேன். ரொம்ப ரெடியாக கூட முடியல. அதனால தான் சும்மா ஒரு தலை சீவிட்டு அண்டு பொட்டு வச்சுட்டு கிளம்பியாச்சு. இங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் இன்னும் நல்ல வீடியோஸ் போடுறேன். அதுக்கு முன்னாடி அந்த நெக்ஸ்ட்டு வீடியோ போடும்போது ஒரு 15 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 50 சப்ஸ்கிரைபர்ஸ். ஸோ பார்க்குறவங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you.